Hi welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது JIN sewing machine overview தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட ரேட், ஜின்னோட ரேட் பார்த்தீங்கன்னா twenty three thousand five hundred வருது with G S T. So manufactured for Juki, ஜுக்கியோட கம்பெனியே தான் ஜின்னும். ஸோ ஜுக்கியோட ரேட் கொஞ்சம் எக்ஸ் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது ரேட் அப்படிங்கிறதுனால JIN வந்துட்டு நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஜாக் JIN எல்லாமே வந்துட்டு juki ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆப்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம மெஷின் கடையில் வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களே ஆள் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ டெமோ கிளாஸும் அவங்களே காமிச்சிருவாங்க. டெமோ கிளாஸஸில் என்னென்ன கேட்கணும்னு அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வாங்க ஃபஸ்ட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு ஆயில் காமிச்சிடுறேன். ஆயில் வந்துட்டு அவங்களே டின்னில் கொடுத்துருவாங்க. அந்த டெமோ கிளாஸ்க்கு வரவரே வந்துட்டு இந்த ஆயில் வந்து ஊற்றி கொடுத்துருவாரு. ஸோ நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிரும் நம்மளுக்கு இந்த ஆயில் ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாற்றணும். ஸோ இந்த த்ரெட் எதுக்குன்னா இந்த ஆயிலை வந்துட்டு இந்த த்ரெட் மூலிமா தான் உள்ளே போகுது. எல்லா பார்ட்ஸ்க்குமே வந்துட்டு இதுவும் இன்னொன்று இந்த சைடில் கொடுத்துருப்பாங்க. இந்த பைப் இருக்கு இல்லைங்களா, இது மூலிமா வந்து ஆயில் வந்துட்டு ரொட்டேட் ஆகி உள்ளே போய்க்கும். ஸோ இதுதான் நான் சொன்ன டின்னு. ஸோ இந்த டின் ஃபுல்லாமே நம்ம வந்து ஊற்றிடணும். இது ஈஸியாக நம்ம ஒவ்வொரு தடவையும் ஆயில் ஊற்ற வேண்டியதில் இது ஈஸியாக போயிடும் நம்மளுக்கு. இப்போ இதில் வந்துட்டு பவர் வந்துட்டு நம்ம எவ்வளோ வச்சுக்கலாம், ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இதில் எனக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் ஃபைவ் தௌசண்ட் வைக்க முடியுமான்னு கேட்டேன், வைக்கலாம். ஆனால் அதில் வந்து செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணணும். இது ஃபோர் தௌசண்டே ஜாஸ்தி. ஸோ இது மட்டும் ஓட்டுங்க அப்படின்னு வந்து நம்மளுக்கு டெமோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ மேக்ஸிமம் ஃபோர் தௌசண்ட் இருக்குது, அதுக்கு மேலே ப்ரெஸ் பண்ணாலும் ஆகாது. ஸோ எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அதை கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நான் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் தான் வச்சுருக்கேன். ஸோ அதை கொடுத்துட்டு இந்த ஏரோ மார்க் அமுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு என்ட்ரு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பீட்லேயே தான் வந்து உங்களுக்கு ஓடும். சரிங்களா? இப்போ இதில் லைட் இல்லை பார்த்தீங்களா, இந்த லைட் இல்லை. அந்த ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் லைட் இல்லைன்னா இங்கே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த கீழே லைட் எரியும் இல்லைங்களா, அது எரியாது. இதுவே நீங்கள் மறுபடியும் அந்த என்ட்ரு பட்டன் அமுத்துனீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் லைட் எரியும். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த நேரம் லைட்டுக்கு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா லைட் எரியும். அவ்வளோதான் அதில் இருக்கிற option. Medium, low and high மூணுமே வந்து நீங்கள் நார்மலாக செட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாக்கெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அது இருக்கிறதே தான் சேம் காமன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நம்ம நார்மல், இது எல்லா மிஷின்ஸ்லேயும் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஸோ நம்ம ஜஸ்ட் அதில் புஷ்ஷுன்னு கொடுத்துருப்பாங்க, அதை புஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற நம்பர்ஸ் வந்து நீங்கள் அமுத்திக்கலாம். இது வந்து ரஃப் அடிக்கிறதுக்கு பின்னால் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் போடுறதுக்காக. ஸோ இது வந்துட்டு பவர் பட்டன். இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணுனா ஆஃப் பண்ணுனியும் உடனே வந்துட்டு இது வந்து ஆஃப் ஆகாது. அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு நீங்கள் காலில் அந்த மோட்டரை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு டென் செகண்ட்ஸாவது ஆகும் இது வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு. ஸோ இது ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. இப்போது நம்ம அடுத்தது என்ன ஆப்ஷன்னா இப்போ த்ரெட். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒன்று ஃபஸ்ட்டு ஒனுக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்காக போட்டுக்கலாம்.
ஆப்ஷன் வந்துட்டு பாபின் கோர்க்கிறதுக்காக. ஸோ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் இப்போ நம்ம வந்து நூல் கோர்த்துருக்கோம். இது எப்படின்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்கள். டென்ஷன் டிஸ்க்கு நம்ம எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா மட்டும் பண்ணால் போதும். ஸோ இது வந்துட்டு எனக்கு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, நான் வேண்டான்ட்டு டெமோ கிளாஸ்லேயே கழட்ட சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து கை உள்ளே போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக.
ஆனால் அப்படி இருந்துச்சுன்னா நம்மளால் நூல் கோர்க்க முடியாது. அதுக்காக அதை நான் அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அதை வச்சுக்கலாம். ஸோ இந்த டென்ஷன் டிஸ்க் நான் சொன்ன மாதிரி நம்ம அதில் எப்படி இருக்கோ அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படிங்கும் போது மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து பாபினுக்கு, சரிங்களா? இது நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன் எப்படி பாபினில் நூல் சுற்றுறதுன்னு. இல்லைனா ஏற்கனவே ஜாக்கில் வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக நம்ம சேனலில் போய்ட்டு பாருங்கள். ஸோ இது நான் ஆயில் வந்துட்டு மேலே வந்து தெறிக்காமல் இருக்கிறதுக்காக நான் அது உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கும் போது சொல்கிறேன். இதுதான் பாபினில் இந்த வழியாக நூலை உள்ளே விட்டு வெளியில் எடுத்து இதில் ஹோலில் போட்டுட்டு பாபின் இதில் போட்டு சுற்றிட்டு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணால் போதும். இது வந்து கட்டுரு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மேலேயும் நம்ம ஆப்ஷன்ஸ் காமிச்சாச்சு. இப்போ நான் வந்துட்டு இதில் காமிக்கிறேன். இதில் வந்துட்டு நீடில் பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் உள்ளே போகும், மறுபடியும் ப்ரெஸ் பண்ணிட்டா வெளியில் வந்துடும். இதுலேயே நம்ம லாங் ப்ரெஸ் கூட பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு இடத்துல ஸ்லோவாக மூவ் ஆகணும், கை காலில் வந்துட்டு கண்ட்ரோல் கிடைக்கல அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணிக்கினா போய்க்கும், அவ்வளோதான். அடுத்தது நான் உங்களுக்கு ஏற்கனவே லைட் ஆப்ஷன் வந்து நான் சொல்லியிருக்கேன். மீடியம், லைட்டு, அதுக்கப்புறம் டார்க்கு. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் வியூ ஃபுல்லாமே நம்ம வந்து முடிச்சாச்சு இல்லைங்களா? இன்னும் ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு காமிக்கணும். என்னென்னா பவரில் வந்துட்டு நான் ஹை ரேட் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் போச்சு இல்லைங்களா? இப்போ நான் அதுலேயே வந்துட்டு நான் கம்மி வந்துட்டு எவ்வளோன்னு உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். எவ்வளோனா இப்போ கம்மி வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கூட நம்மளுக்கு பண்ணிக்கலாம் பவர். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கம்மியாயிருக்கு. ஸோ டூ ஹண்ட்ரட்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வச்சு ஸ்டிச் பண்ணி பார்த்தேன், நீங்கள் பாருங்கள், நான் ரொம்ப ஸ்லோவாக போகும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பண்ணிவிட்டு என்ட்ரு அமுத்துனிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ இதில் நான்
ஸோ இது நீங்கள் டெமோ கிளாஸில் கண்டிப்பாக கேளுங்க. நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் எக்ஸ்ட்ரா வேலையாயிருச்சு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இது தள்ளிங்கன்னா மேலே தூக்குது இல்லைங்களா, விட்டுட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் கீழே ஃபூட் வந்து உட்காந்துருது கீழே. ஸோ இது என்ன கேட்கணும் அப்படின்னா, நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறது, நான் நீங்கள் எந்த ஸ்டூலில் கம்ஃபர்டபுளாக எப்போவுமே உட்காந்து ஸ்டிச் பண்ணுவீங்களோ அதில் உட்காந்து ஸ்டிச் பண்ணும்போது இது வந்து காலில் நல்லா சாஃப்டாக மெத்துன்னு நம்மளுக்கு அமுத்துற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் வந்துட்டு வேறு ஒரு ஸ்டூலில் உட்காந்து ட்ர டெமோ கிளாஸ் தானே சும்மா தைக்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம இதுலேயும் ஸ்டிச் பண்ணும்போது அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. அப்போ அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். என்னென்னா இந்த நட்டை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை மேலே வேணுமா கீழே வேணுமா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் டெமோ கிளாஸில் முதலேயே சொல்லிட்டீங்க உட்காந்து ஸ்டிச் பண்ணும்போதேனா அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, நம்மளுக்கும் வேலை ஈஸியாக போயிடும். ஸோ இதை ஒன்று மறக்காமல் கண்டிப்பாக கேளுங்க.
கீழே பெடல் மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணணும். இப்போ பேசிக் ஸ்டார்டிங் புதுசு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. கால் வந்து இப்படி வச்சுக்காதீங்க, கொஞ்சம் நார்மலாக இப்படி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் ரொம்ப இப்படி வச்சிங்கன்னா டக்குன்னு ப்ரெஸ் பண்ணும்போது கண்ட்ரோல் கிடைக்காது. ஸோ கொஞ்சம் நார்மலாக இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதாவது இப்போ நம்ம இப்படி ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணாலே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நீங்கள் அதை வந்து பேக் இப்படி இப்படி நிறுத்திட்டிங்க அப்படின்னா அப்படியே ஓடுறது வந்து நின்றும், அந்த மோட்டர் வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுவே இப்படி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா நீடில் மட்டும் மேலே தூக்கிக்கும். ஸோ நம்ம நீடில் இப்போ நூலை வந்துருச்சு அப்படின்னா ஜஸ்ட் இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும், இதை நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும். இல்லை நிற்கிறதுக்கு கூட அப்படி தான், ஃப்ரண்ட் அமுத்திட்டு இப்போ உங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி வந்து டக்கு நிறுத்தணும் அப்படின்னா நின்றுக்கும். இதே நம்ம கீழே ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நீடில் மட்டும் மேலே தூக்கும். நான் உங்களுக்கு நீடில் மேலே தூக்கும் போது ப்ரெஸ் பண்ணி நான் காமிக்கிறேன். அது ஜஸ்ட் நம்ம எதுவுமே பண்ணாமல் இதை ப்ரெஸ் பண்ணால் கொஞ்சம் அழுத்தினா போதும், உங்களுக்கு நீடில் வந்து மேலே தூக்கிக்கும். ஃப்ரண்ட்டு அதாவது மீடியமாக வந்து ஸ்டப் ஆகிக்கும், கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும் அந்த மீடியமாக நிற்கும் போது. இதே நீங்கள் கீழே அழுத்துனீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நீடில் மட்டும் மேலே தூக்கிக்கும். நான் அது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து இப்போ சொன்ன மாதிரி துணி வந்து வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ நான் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். அதாவது ஃப்ரண்ட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். உங்களுக்கு மேலேயே ஒவ்வொரு தடவையும் ரன் ஆகும்போது மேலேயே நிற்கிற மாதிரியும் ஆப்ஷன் இருக்குது, கீழே மட்டுமே குத்தி நிற்கிற மாதிரியும் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம கீழே மட்டுமே குத்தி நிற்கிற மாதிரி ஆப்ஷன் வச்சுட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, இப்போ காலை வந்து ஜஸ்ட் நான் கீழே வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது, மேலே தூக்கிக்குது. இதை எப்படி நம்ம செட் பண்ணணும் அப்படின்னா, இந்த நம்மளுக்கு இந்த பவர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இப்போ கீழே பார்த்து ஏரோ மார்க் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்னா கீழே மட்டுமே குத்தி குத்தி நிற்கும். ஒவ்வொரு தடவையும் நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது கீழே மட்டும் குத்தி நிற்கும். இதே நீங்கள் இந்த பவரை மறுபடியும் ஒரு அமுத்துனீங்க அப்படின்னா இது நம்ம நம்மளுக்கு இது செட் பண்ணுறதுக்கு இப்போ எதுவுமே லைட் எரியல. ஸோ நார்மல் எப்படி வேணாலும் அது எப்படி வந்து நிற்கிதோ ஃப்ளோவில் அப்படி இதாகிக்கும். இப்போ மேலே மட்டும்னா ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு மேலே நின்றுக்கும். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் குத்தி நிற்கிற மாதிரி வேணும், இப்போ இந்த வீ திருப்புறதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம ப்ரெஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக கீழே பார்த்து நிற்கிற மாதிரியே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் கீழே பார்த்த மாதிரியே நிற்க நிற்கிது, இது வந்து இப்படி இருக்குது அப்படின்னா இப்போ என்னாகும், ஒவ்வொரு தடவையும் ரன் பண்ணும்போது இந்த மாதிரி கீழே நிற்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் அதை மேலே தூக்கணும் அப்படிங்கும்போது ஜஸ்ட் நீங்கள் கீழே காலை குதிங்கால் இருக்கு இல்லைங்களா, அந்த குதிங்காலை மட்டும் நீங்கள் கீழே இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்படி நீங்கள் முன்னால் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரன் ஆகும் முன்னால். அவ்வளோ.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆயில் வந்துட்டு மேலே தெறிக்காமல் இருக்கிறதுக்காக இதை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நம்ம ரன் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணும்போது இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அதாவது ஃபுல்லாகவும் க்ளோஸ் பண்ண முடியாது, தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஜஸ்ட் அந்த ஆயில் வந்துட்டு இதில் தெறிக்கும் பாருங்கள், அது வந்து உள்ள இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஆயில் வெளியில் தெறிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த கிளாஸ் மாதிரி அப்படியே கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக வந்து நான் இது சொல்லணும். இது என்னன்னா நம்மளுக்கு இந்த ப்ளக் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ளக் பாயிண்ட் வந்துட்டு இது பெரிய ஹோல் இருக்கிறதா உங்களுக்கு வேணும். அப்போ தான் வந்துட்டு இந்த இது மாற்ற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை மாற்றுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இதுக்கு தனியாக நீங்கள் வாங்கி அந்த எக்ஸ்ட்ரா ப்ளக் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இது வந்து ஃபஸ்ட்டு வாங்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். இது மாற்றுற வரைக்கும் நான் வந்து மிஷின் வந்து நான் ஓட்டி பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ டெமோ கிளாஸில் வந்துட்டு நான் இதை வந்துட்டு மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ இது வந்துட்டு பெருசாக இருக்கும் இந்த பின்னு.
அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கோங்க. இந்த இதை நீங்கள் மாற்றிக்கலாம் தனியாக. அப்படி இல்லைன்னா இதுக்கு தனியாக ஃபோல்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ளக் பாயிண்ட்டு, அதை வாங்கிட்டு வந்துட்டு இதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேர்ட் ஆப்ஷன் என்னென்னா, இது வரைக்கும் எடுத்துட்டு இதை எடுத்துடலாம். ஸோ நீங்கள் இதை எடுத்துட்டு இதே இது ப்ளக் வந்துட்டு சிறுசு இருக்கும் சரிங்களா, அதை வாங்கிட்டு வந்து இது கூட ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஒயர் கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நார்மலாக இந்த ஹோலில் கூட உங்களால் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது ஒன்று. அடுத்தது வந்து இன்னொன்று என்ன நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னென்னா இது வந்துட்டு கம் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் உட்காந்து ஓட்டும் போது நான் வந்து செக் பண்ண பார்க்காம விட்டுட்டேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது கீழால் வேணுமா, உங்களுக்கு அதை எங்கே டச் பண்ணால் கரெக்டாக உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப மேலே மாட்டி எனக்கு வந்து இந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு எனக்கு கால் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு, அது வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் கீழே இறக்கிட்டேன். ஸோ அது வந்துட்டு நீங்கள் மெஷின் டெமோ கிளாஸ் காட்டும் போதே அவங்களே இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லிடுங்க. ரெண்டாவது டெமோ கிளாஸில் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பெடலும் அப்படி தான். நீங்கள் பெடலும் வந்துட்டு இது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கா, இந்த கம்பி இருக்கு இல்லைங்களா, க்ராஸாக இருக்கா, அது வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃபஸ்ட்டு க்ராஸாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க என்னென்னா இது வந்துட்டு ரொம்ப சைடாக போயிருந்துச்சு சரிங்களா. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா மறுபடியும் ரீஹோல் பண்ணிவிட்டு நேராக வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே பண்ணிட்டா நம்மளுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஒரு ரீஹோல் வந்து நம்ம டேபிள் வந்துட்டு நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மிஷினோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஃபூட் மேலே தூக்குறதுக்கு இறக்கிறதுக்கு நார்மல் உங்களுக்கு எல்லா மிஷின்லேயும் இருக்கிறது தான். ஸோ அதனால் இதே நீங்கள் சின்ன மிஷின் ஓட்டிட்டு இதில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதில் வந்துட்டு இங்கே கீழால் இருக்கும் இல்லைங்களா, அப்போ நம்மளுக்கு ஈஸியாக அதில் பழகிட்டு இதில் பழகிற வரைக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்துட்டு நான் ஜாக்கில் சொல்லியிருப்பேன் என்னென்னா இங்கேயே வந்து கட்டர் வச்சுருப்பாங்க. ஸோ அது நம்ம வேணும்னா இது கூடயே நம்ம கட்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா அது சார்ஜ் பண்ணிவிட்டு. ஸோ அது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால நான் இது வந்துட்டு இங்கே பின்னால் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கல. ஸோ உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் டெமோ கிளாஸ்லேயே வந்து சொல்லிடுவாங்க, எந்த டவுட்ஸும் இருக்காத அளவுக்கு. நீங்கள் அப்படி நீங்கள் முக்கியமாக நான் என்னென்ன கேட்க வேணுமோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க டெமோவில். அடுத்தது இப்போ இது மெஷினோட சைடில் இது நார்மலாக நம்ம வந்துட்டு எப்போவும் நம்ம திருப்புவோம் இல்லைங்களா, இது திருப்புவோம், அதுதான் காமன். ஸோ இது எல்லாமே நார்மல் காமனாக தான் இருக்குது. இப்போது இந்த இதில் வந்துட்டு கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக நிறைய போட்டு வச்சுக்கலாம். டேப்பு சிசர் கூட வச்சுக்கிற அளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் நம்ம நார்மலாக ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்து கீழே வந்துட்டு நீங்கள் போடுவீங்க இல்லைங்களா, கீழே பாபின் கேஸு அது. ஸோ என்னால் அது வந்துட்டு மேலே ஓப்பன் பண்ண முடியல. என்னாச்சு அப்படின்னு இந்த டேபிளும் இதுவும் வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எனக்கு இதுக்கு மேலே வரல. ஸோ அதனால் நான் வந்துட்டு எனக்கு தே இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை, ஏன்னா அது கரெக்டாக வந்துட்டு உட்காரல. இதுக்கும் இதுக்கும் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால இதே வந்துட்டு இது வந்து கொஞ்சம் கீழே இருந்துச்சு டேபிள் அப்படின்னா எனக்கு ஈஸியாக இது வெளியில் வந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் மேலே இருக்க வந்து இடிக்கிற மாதிரி இருக்குது, ரெண்டும் காமன் நீ ஈவனாக இருக்கிறதுனால அதனால் எனக்கு வரல. ஸோ எனக்கு இது தேவையில்லாதனால இப்போதைக்கு நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ இல்லைன்னா அதை நான் உங்களுக்கு இதை எடுத்து காமிச்சிருப்பேன்.
இப்போ இந்த மெஷினோட சைடில் வந்துட்டு இது கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இதெல்லாம் வந்துட்டு நம்ம சாக் பீஸ் வச்சுக்கிறதுக்கு, இல்லை நீடில் ஊசி, ஹெம்மிங் ஊசி இந்த மாதிரி போட்டுக்க நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக எது எது வைக்கணுமோ வச்சுக்கிறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கவரில் வந்துட்டு என்னென்ன இது வந்து கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கொடு இது இருக்குன்னா, இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இது என்ன பண்ணணும்னா நம்ம எங்கே வேணுமோ அங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஊசி அந்த மாதிரி கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக போட்டு வைக்கிறதுக்காக இது வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஊசி போட்டு வச்சுக்கலாம். இல்லை டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடம் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த மாதிரி. ஸோ எனக்கு வந்து இது தேவைப்படலை, அதெல்லாம் நான் அப்படியே வந்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ஓரமாக வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது இல்லைங்களா. நீங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கம் ஏதோ ஒன்று போட்டு ஒட்டிட்டு இதுக்குள்ளே நீங்கள் வந்து நீடில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஊசி கொடுத்துருக்காங்க, நீடில். ஸோ இது என்ன சைஸு என்ன எல்லாமே வந்துட்டு இதுலேயே கொடுத்துருக்காங்க. ஃபோர் நம்பர்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க எக்ஸ்ட்ராவாக. ஏற்கனவே ஒன்று வந்துட்டு மெஷினோடவே வந்திருக்கும், இந்த நீடில் வந்துட்டு மெஷினோடவே வந்திருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபோர் அண்ணா வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இது இதில் பாருங்கள், இதில் இப்படி ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா நாலு அண்ணா கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். அடுத்து அடுத்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அடுத்து இந்த ஆணி இந்த இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, உள்ளே வந்துட்டு இது வந்துட்டு உள்ளே ஸ்பேர்ஸ் ஏதாச்சும் லூஸ் ஆயிடுச்சு அதை டைட் பண்ணுறதுக்கு. இது நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ஸோ நம்ம வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு ப்ராப்ளம் அப்படிங்கும்போது இது கேட்பாங்க நம்ம அதை ஓப்பன் பண்ணுறதுக்காக. ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. வேணும்னா எக்ஸ்ட்ரா இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக, அவ்வளோதான். அடுத்தது மேக்ஸிமம் நம்ம எல்லாமே வந்துட்டு கவர் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்துட்டு லாஸ்ட்டாக மெஷின் வந்து கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேக் வந்துட்டு இந்த இந்த பேக் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக மிஷினை கவர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா வெளியில் வந்துட்டு டஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மிஷின் கவர் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இது வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி கவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பன் இருக்குது. மிஷின் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், மிஷினோட பேக் சைடு வியூ நான் சொன்ன இந்த ஃபுட் ஓப்பன் பண்ணுறதுக்காக. அடுத்து இதில் வந்துட்டு மிஷின் நம்ம சாய்ச்சி வைக்கும்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜஸ்ட் இப்படி தான் ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். இது மேலே தான் நம்ம மிஷின் வந்துட்டு பேலன்ஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்து இங்கே வந்துட்டு ஒயர் போகுது பாருங்கள். ஒன்று வந்து மோட்டருக்கு, இன்னொன்று வந்து மிஷினோட ஜாயிண்ட் ஆகிருக்கு. அவ்வளோதான். இது பேக் சைடு வியூ.
நம்மளோட JIN sewing machine full overview நம்ம வந்து பார்த்தாச்சுங்க. ஸோ எல்லா டவுட்ஸுமே உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக புரிய புரிகிற மாதிரி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். டெமோ கிளாஸ்லேயே மேக்ஸிமம் நீங்கள் எது எதெல்லாம் கேட்கணும்னு சொன்னாலும் அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ சிலது மிஸ் பண்ணீங்க அப்படின்னா க ஒன்றும் பெரிய எக்ஸ்ட்ரா வேலை இருக்காது, இருந்தாலும் நம்மளுக்கு நம்ம நம்மளே மாற்றிக்கிற மாதிரி இருக்கும் சில சேஞ்சஸ் எல்லாம். ஸோ அதுக்காக இந்த ஃபூட்லேருந்து எல்லாமே கிளியராக பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.